புரட்சி பாரதம் கட்சியின் காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளராக உழக்கோல்பட்டு கோ. பவளரசன் அவர்கள் நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பூந்தமல்லியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களிடம் ஒன்றிய செயலாளர் சான்றிதழை பெற்றதைத் தொடர்ந்து அவருடைய பேட்டியும் அளித்துள்ளார்.
வணக்கம். புரட்சி பாரதம் கட்சியின் காஞ்சி ஒன்றிய செயலாளர் மேற்கு பகுதிக்கு வாய்ப்பளித்த டாக்டர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுக்கும், எங்கள் அன்பு அண்ணன் முதன்மை செயலாளர் விஜேந்திரகுமார் அவர்களுக்கும், பரணிபுத்தூர் மீசா பரணிமாரி அவர்களுக்கும் பரிந்துரை செய்த எங்கள் பாசமிகு அரசியல் ஆசான் எஸ்பிசி தனசேகரன் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி பாரதம் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் அடுத்த கட்ட தேர்ச்சிக்காகவும் பொறுப்பு வழங்கியுள்ள டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் தலைமையிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து புரட்சி பாரதம் சொந்தங்களும் என்னுடன் உடன் பயணித்து கட்சியை வளப்படுத்த வேண்டும் என்று மனமார்ந்த கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி பாரதம் கட்சியின் அடிப்படை தொண்டனுக்கும் அதிகாரத்தில் பங்குண்டு என்பதை நிரூபித்து காட்டிய எங்கள் இளம் புரட்சியாளர் சமத்துவ தலைவர் ஜெகன்மூர்த்தியார் சாதி தலைவர் அல்ல, சமத்துவ தலைவர். அனைத்து சாதி மக்களுக்கும் சமத்துவ தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் சமூக நீதிக்காகவும் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுக்கின்ற ஒப்பற்ற தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் என்னுடன் பயணிக்க இருக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும், காஞ்சி மாநகர நிர்வாகிகளுக்கும், காஞ்சி ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடன் பயணிக்குமாறு சிறப்பாக கட்சி பணியாற்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். கல்வி ஒன்றே சமூக மாற்றம் என்ற தாரக மந்திரத்துடன் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் வழியில் அரசியல் பணியாற்றுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.